வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு பொதுமனை புகுவிழா நடைபெற இருந்த மூன்று மாடி வீடு சாய்ந்து முழுவதுமாக இடிந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆன்லைன் ட்ரேடிங் செய்தால் அதிக லாபம் கிடைக்குமென ஆசை வார்த்தை கூறி காரைக்காலை சேர்ந்த நபரிடம் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களுக்கு மீண்டும் ரொக்க பரிசு வழங்கும் திட்டத்தின் கோப்பிற்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு பொதுமனை புகுவிழா நடைபெற இருந்த மூன்று மாடி வீடு சாய்ந்து முழுவதுமாக இடிந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட ஆட்டுப்பட்டி வழியாக செல்லும் உப்பனாறு வாய்க்காலை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. பொக்லைன் இயந்திரம் மூலமாக வாய்க்காலில் பக்கவாட்டு பகுதியில் மண்ணள்ளும் பணியில் ஜேசிபி இயந்திரம் ஈடுபட்டது. இதனால் வாய்க்கால் ஓரம் கட்டப்பட்டுள்ள வீடுகளுக்கு அதிர்வு ஏற்பட்டது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். தகவல் அறிந்து தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கூடி வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது திடீரென அப்பகுதியில் சேகர் சித்ரா தம்பதியினரின் புதிதாக கட்டப்பட்டிருந்த மூன்று மாடி கட்டிடம் ஒன்று சரிந்து விழுந்தது. அதிகப்படியான மணல் அள்ளியதன் காரணமாக வீடு இடிந்து விழுந்ததாகவும் குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறியதோடு முதல்வரிடம் கூறி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஆன்லைன் ட்ரேடிங் செய்தால் அதிக லாபம் கிடைக்குமென ஆசை வார்த்தை கூறி காரைக்காலை சேர்ந்த நபரிடம் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரூபாயை சைபர் கிரைம் கும்பல் மோசடி செய்திருக்கிறது. காரைக்காலை சார்ந்தவர் சோழன், வயது அறுபத்தைந்து. இவரை கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் மூலமாக ட்ரேடிங் எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்கிறோம் என தெரிவித்தார். அதன்படி அவரது பயிற்சி கொடுத்தனர். மேலும் யூடியூப் லிங்க் அனுப்பி அதில் உள்ள வீடியோக்களை அனுப்பி வைத்தனர். அந்த வீடியோக்களில் பணம் முதலீடு செய்தால் பதினைந்து நாட்களில் பணம் இரட்டிப்பு ஆவது போல் காட்சிகள் இருந்தது. இதை நம்பிய சோழன் போலியாக உருவாக்கி அனுப்பிய ட்ரேடிங் வெப்சைட்டில் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் பணத்தை முதலீடு செய்தார். இதில் கடந்த இரண்டு மாதங்களாக எந்த லாபமும் வரவில்லை. ஏமாற்றமடைந்ததை உணர்ந்த சோழன் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இது தொடர்பாக சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி அவர் பணம் செலுத்திய பத்துக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை முடக்கி வைத்துள்ளனர். பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களுக்கு மீண்டும் ரொக்க பரிசு வழங்கும் திட்டத்தின் கோப்பிற்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் நானூற்று இருபத்தி இரண்டு அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இப்பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் கல்வி தரத்தை மேம்படுத்தவும் அரசு பல்வேறு நலத்திட்டங்களோடு கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாறிய பிறகு அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. இதனால் உற்சாகமடைந்துள்ள பள்ளி கல்வித்துறை நீண்ட காலமாக முடங்கியுள்ள திட்டங்களையும் தூசி தட்டி மீண்டும் செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறது. இதனொரு பகுதியாக முதல்வர் கல்வி அமைச்சர் உத்தரவின் பெயரில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களுக்கு மீண்டும் ரொக்க பரிசு கல்வி ஊக்கத்தொகை திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்து ஆளுநருக்கு கோப்பு அனுப்பியது. இத்திட்டத்திற்கு ஆளுநர் தமிழிசை அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார். புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம், பாஜக தலைவர் எம் பி செல்வகணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அயோத்தி ராமர் கோவிலில் நடைபெற்ற பிராண பிரதிஷ்டை நிறைவடைந்தது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் பெரிய திரையில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் ஏற்பாடு செய்த இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக தலைவர் எம் பி செல்வகணபதி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்களை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி அருகே உள்ள பஞ்சவடி ஆலயத்தில் அயோத்தி ராமர் பட்டாபிஷேகத்தை முன்னிட்டு இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ராமர் சீதாதேவிக்கு ஆயிரம் லிட்டர் அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி அருகே பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ளது ஜெயமங்கலம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பட்டாபிஷேக ராமர் மற்றும் சீதாதேவிக்கு அயோத்தி ராமர் பட்டாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. ஆயிரம் லிட்டர் பால், சந்தனம், பல வகைகள் இளநீர் உள்ளிட்ட பல்வேறு திவ்ய திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் உற்சவரான ராமமூர்த்திக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ராம பஜனை செய்து ராமரை வழிபட்டு சென்றனர்.
பி எஸ் பாளையம் கிராமத்தில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வரிசை தட்டுடன் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்ட சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ ராம ஜென்ம பூமி அயோத்தி ராமர் பட்டாபிஷேக விழாவினை முன்னிட்டு மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பி எஸ் பாளையம் கிராமத்தில் அயோத்தியில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவினை பொதுமக்கள் கண்டு களிக்கும் வகையில் பிரம்மாண்ட எல்இடி திரையின் மூலமாக அயோத்தியில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவினை நேரடி காட்சிகளை பக்தர்கள் கண்டுகளிக்க பி எஸ் பாளையம் கிராம பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். முன்னதாக அண்ணா நகர் முருகன் கோவிலிலிருந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராமர் கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வரிசை தட்டுடன் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு ஊர்வலமாக சென்று சுவாமிக்கு படையலிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பி எஸ் பாளையம் திரௌபதி அம்மன் கோவில் திடலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கும்பாபிஷேக நேரடி காட்சிகளை எல்இடி திரையின் மூலமாக பொதுமக்கள் கண்டு களித்தனர். புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ சேவகர்கள் பங்கேற்க சபரிமலை தூய்மை பணி பயணம். கேரளாவில் உள்ள புகழ்பெற்ற சபரிமலை சன்னிதானத்தில் மகர பூஜை முடிந்து நடையடிக்கும் இறுதி நாளில் திருவாங்கூர் தேவசம் போர்டு அனுமதியுடன் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் எருமேலி மற்றும் சன்னிதானம் தூய்மை பணி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அதன்படி இவ்வாண்டு நடைபெறும் தூய்மை பணியில் கலந்து கொள்வதற்காக புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சேவகர்கள் ஐம்பது பேர் கொண்ட குழுவினர் வில்லியனூரிலிருந்து புறப்பட்டு சென்றனர். இவர்களை சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வாழ்த்தி வழியனுப்பி வைத்தனர். இவர்களில் இருபதாம் தேதி காலை எருமேலி தர்மசாஸ்தா கோவிலில் தூய்மை பணியை முடித்துவிட்டு அன்று மாலை பதினெட்டாம் படியேறி ஐயப்பனை தரிசித்துவிட்டு இரவு நடைபெறும் திருவிளக்கு பூஜை மற்றும் ஸ்ரீ மஞ்சமாதா மகா குருதி பூஜைகளில் கலந்து கொண்டுவிட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை எழுந்து சன்னிதானம் மற்றும் சுற்றுப்புறங்களை தூய்மை செய்துவிட்டு பின் நடைபெறும் திருவாபரணம் வழியனுப்பு விழா முடிந்து பதினெட்டாம் படியில் கற்பூரம் தீபமேற்றி வழிபட்டு சொந்த ஊர் திரும்புகிறார்கள். ஆண்டுதோறும் நடைபெறும் இப்பணியில் பல மாநிலங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சேவகர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மணவெளி திரிவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திரிவேணீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வில்லியனூர் கொம்யூன் வீமனவெளி திரிவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திரிவேணீஸ்வரர் ஆலய ஜோர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கெங்கை வாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானம் தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், ஆலய குருக்கள் ஸ்ரீகாந்த் சிவம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவல் மற்றும் திருப்பணி குழுவினர், ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயம் மற்றும் திருவேணி நகரவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி திருபுவனை பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் மாரியம்மன் ஆலய ஜோர்நாதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் மாரியம்மன் ஆலய ஜோர்நாதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், மூர்த்தி ஹோமம், யாகசாலை அலங்காரம், ரக்ஷாபந்தனம், யாத்திரதானம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, தீபாரதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை, விமான கலசம் வைத்தல், அஷ்டபந்தனம் சாற்றுதல், பூர்ணாகிதி, தீபாரதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நிறைவாக பூர்ண கதியை தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலய கோபுர கலசத்திற்கு புரோகிதர்கள் வேத மந்திரங்களை முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று நடத்தி வைத்தார். இதில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் அன்னதானம் வழங்கினார். உசடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் அயோத்தி ராமர் பட்டாபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
அயோத்தி ராமர் பட்டாபிஷேக விழாவினை தொடர்ந்து புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஒரு பகுதியில் அமைந்துள்ள ராமர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அயோத்தியிலிருந்து இந்தியா முழுவதும் ஊர்வலமாக கொண்டு வந்த புனித கலச நீரை ராமர் மீது ஊற்றி சிறப்பு அபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் ஆலய வளாகத்தில் பிரம்மாண்ட எல்இடி திரையின் மூலமாக அயோத்தியில் நடைபெறும் கும்பாபிஷேகம் விழா நேரடி காட்சிகளை பக்தர்களும் கண்டுகளிக்க ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதியின் தலைவர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி ஊசுடு தொகுதியின் பாஜக துணைத் தலைவர் ஐயனார் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் கிளை தலைவர் முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் ஹரி ஹரி நமோ நாராயணா பன்னீர்செல்வம், தனசேகர், லோகு, சிவகுமார், பாலகிருஷ்ணன், முருகன், மீனா, பிரசன்னா உட்பட திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. காரைக்கால் வளர்ச்சிக்கு அரசு எப்போதும் அக்கறையுடன் செயல்பட்டு வருகிறது என்றும் புதிய கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் முயற்சிக்க வேண்டும் என்றும் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். காரைக்கால் காமராஜர் அரசு பொறியியல் கல்லூரியில் ஐந்தாவது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவா, திருமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சந்திர பிரியங்கா வரவேற்றார். முதல்வர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கல்லூரியில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை படித்த நூற்று எழுபத்தி ஆறு மாணவர்களுக்கு பட்டம் வழங்கி பேசியதாவது: காமராஜர் கல்லூரிக்கு எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு புதிய கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் புதுச்சேரியில் மாணவர்களுக்கு தேவையான நிதி வழங்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். காரைக்காலில் நானூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் கல்லூரி கட்டிடம் முடியும் நிலையில் உள்ளதாகவும் இதனால் உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதியை சார்ந்த அனைவரும் பயன்பெறுவர் என்றும் தெரிவித்தார். காரைக்காலில் புதிய மருத்துவக் கல்லூரி துவங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் காரைக்கால் வளர்ச்சிக்கு அரசு எப்போதும் அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாகவும் கூறினார். புதிய கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் முயற்சிக்க வேண்டும், மாணவர்கள் பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு பொதுமனை புகுவிழா நடைபெற இருந்த மூன்று மாடி வீடு சாய்ந்து முழுவதுமாக இடிந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆன்லைன் ட்ரேடிங் செய்தால் அதிக லாபம் கிடைக்குமென ஆசை வார்த்தை கூறி காரைக்காலை சேர்ந்த நபரிடம் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களுக்கு மீண்டும் ரொக்க பரிசு வழங்கும் திட்டத்தின் கோப்பிற்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.